சீதா பிராட்டி தெரியுமா? மிஸ்ஸஸ் ராமர். அவங்களையே சந்தேகப்பட்டு தீக்குழியில இறங்க சொன்னாங்கப்பா. ஏன்? ராமர் மட்டும்தான் ஏக பத்தினி விரதம்னா, சீத்தையும் தான் ஏக புருஷ விரதி. இருந்தாலும் இவ்வளவு நாள் அந்த அம்மா அங்க இருந்துச்சு, அவன் தொடாம இருந்திருப்பானா, இவங்க கெடாம இருந்திருப்பாங்களா? இதெல்லாம் அவங்க நம்புறது. அப்படி சீதா மேல சந்தேகப்பட்டு பூக்குழி இறங்க சொன்னாங்க இல்ல, அந்த மாதிரி உங்களை என்ன இப்ப பூக்குழியில இறங்க சொன்னாங்க? என்ன சொன்னாங்க இப்ப? ஐயா, எங்களுக்கு இவர் மேல கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. ஏன்னா அவளுக்கு ஏத்த மாதிரி இவர் சட்டத்தை கொஞ்சம் சைஸா மாத்திக்கிட்டு அவங்களுக்கு நைஸா பண்ணிக்கிட்டு இருக்காரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் அவர் மேல இருக்கு அப்படின்னு புரளி எல்லாம் பரப்பல, வாட்ஸ்அப்ல எல்லாம் வந்து பரப்பல, நேரா போயிட்டு எங்க இதை சரி பண்ணணுமோ அங்க சரி பண்றதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கதா ஒரு கேள்வி. அதுவும் நமக்கு சரியா தெரியல, அவங்க வாயாலே வருது. என்னைய பார்த்தா உனக்கு என்ன அப்படியா தோணுது? சந்தேகம்லாம் வேண்டாம். பல பேருக்கு அந்த கன்ஃபார்மாவே வந்து அப்படித்தான் நீங்க பண்றீங்களோ அப்படின்ற ஒரு நினப்பு பல பேருக்கு இருக்குது. இத்தனை நாளா உள்ளுக்குள்ளேயே போட்டு சொல்லிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ ஓப்பனா வெளியில கேமராவுக்கு முன்னாடி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. உங்களுக்கு உள்ளேயே இருக்கிறவங்க அவர் பல நேரங்களில் இப்படித்தாங்க பண்ணியிருக்காரு. அதுல என்னங்க உங்களுக்கு சந்தேகம்? அதை சொன்னா அவருக்கு கோபம் வேற வருதா? தேவையில்லாம தொடக்கூடாத இடத்துல தொட்டு வாங்கக்கூடாதெல்லாம் வாங்கிட்டு இருக்காரு. அவர் முக்கியமான ஒரு ஆள் தான். பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. வாஞ்சிநாதன் ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த சிவாஜி படத்துல ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, எதிரிகள் உருவாகிறது இல்லை சார், நாம தான் உருவாக்குறோம் சார். ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்காவே உருவாக்கியிருக்காங்கன்னு வைங்கள. அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு நமக்கு இவ்வளவு சப்போர்ட் இருந்திருக்கும்ட்டு. அத்தனை பேர் இப்ப அவரு பின்னாடி நிக்கிறாங்க. பாவம் ஒத்தையால உட்காந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு ஐயா. இப்போ ஒரு கேஸ் ஒண்ணு நடக்குது. ம் அந்த கேஸ் சம்பந்தமா ஒரு ஆளை கூப்பிடுறாங்க. நீதிபதிகளை எக்காரணத்தை முதற்கொண்டு உள்நோக்கம் கற்பிக்க கூடாதுன்றது விதி. தீர்ப்பு என்ன வேணாலும் விமர்சிக்கலாம், அதான் இப்படி கொடுத்துருக்கலாம், அப்படி கொடுத்துருக்கலாம், இதை பண்ணியிருக்கலாம், அதை பண்ணிருக்கலாம். ஆனா இதனால தான் இந்த தீர்ப்பை அவர் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி எப்பயுமே அப்பையிலேருந்து, அதாவது கோர்ட் ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அதுதான் வந்து ரூல்ஸு, அதை யாரும் மீறக்கூடாது. இப்போ வாஞ்சிநாதனுக்கு வந்து ஒரு சில அவருக்கு மன அழுத்தங்கள் நிறைய இருந்திருக்கு. ஏன்னா நேரடியாகவே பல விஷயங்களை பார்த்துருப்பார் இல்லையா? அதனால அவரு இவர் இந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கிறதுக்கான சாத்திய கூறுகள் சாலிடா இருக்கு, அதனால கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்த்து விசாரிங்கன்னு ஒரு மனுவை மேல உச்ச நீதிமன்றத்துல, அதுவும் ஏதோ தனிப்பட்ட முறையில வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்கல, ஒரு மனுவா கொடுத்துருக்காங்க, பரிசீலிங்க, தப்பு இல்லை. ஆக்சுவலாக அவங்க என்ன இப்போ ஒரு கொடுத்துட்டாங்க அப்படின்றதுனால ஒன்று இப்போ கூப்பிட்டு என்கொயரி எல்லாம் பண்ண போறது, அதிகபட்சம் போனால் என்ன பண்ணுவாங்க, இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க அந்த தீர்ப்பெல்லாம் எடுத்து பார்ப்பார், அவர் என்னென்ன கேஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்காரு, அதில் எப்படி எல்லாம் தீர்ப்பு கொடுத்துருக்காரு, இது உண்மையிலேயே வந்து இதுக்கு ஈக்குவலான ஒரு தீர்ப்பை தான் கொடுத்துருக்காப்புல சட்ட திட்டங்களுக்கு. அந்த நம்ம வச்சிருக்கோம் இல்லையா இந்திய அரசியலமைப்பு சட்டம், அந்த லா பை லா பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த லா படி தான் இது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணியிருக்காரா, இல்லை அதில் ஏதாச்சும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் ஏதாவது பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்கா, இதைத்தான் அவங்க வந்து வெரிஃபை பண்ண. அதிகபட்சம் போனால் அதுதான் நடக்கும், அதுக்கு மேலே வேற எதுவும் பெருசா ஒன்றும் இல்லை. கோடி கோடியா ஒரு நீதிபதி வீட்டில் காசு இருந்துச்சு, அவரை ஏதாச்சும் பண்ண முடிஞ்சிச்சா, தொட முடிஞ்சிச்சா? இப்போ வரைக்கும் அவரை தூக்குறதுக்கு திணறிக்கிட்டு இருக்கு பாராளுமன்றம், நீதிபதிகளோட பவர் அந்த மாதிரி. ஸோ அதை அவர் கொடுத்துருக்காரு. அது என்ன ஒரு மேட்ருனா, அதுல உச்ச நீதிமன்றத்தில் அவர் தனிப்பட்ட முறையில் கொடுத்துருக்காப்புல, அவங்களுக்கு மட்டும்தான், ப்ரெஸ் ரிலீஸுக்கு கூட போகலை. இது வரைக்கும் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததை யாருக்குமே தெரியாது. ஆனா அங்க அவங்க கொடுத்தது பர்சனலா கொடுத்தது எப்படி பப்ளிக்கு வந்துச்சு? இங்க ஒருத்தர் வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காராம், பாசகவை சேர்ந்த ஒருத்தர், அதுல அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர். பத்தியில அந்த கூட்டணி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நீங்க இந்த இடத்துல தான் புரிஞ்சுக்கணும். அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் அந்த வாட்ஸ்அப் குழுல அதை ஷேர் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி இப்படி ஒருத்தர் கொடுத்துருக்காரு பாரு, என்னெல்லாம் பேசி கொடுத்துருக்காருன்ட்டு. அதை கொடுத்தோன்னே அவருக்கு போயிருக்கு, ஐயோ என்னையா நீ தனிப்பட்ட முறையில் கொடுத்தேன்னு சொன்ன, இங்க பார்த்தா எல்லாரும் பத்திரிக்கை மாதிரி எல்லா சைடும் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசணும்னா நான் கொடுத்தது எப்படி முதல்ல லீக் ஆச்சு? அந்த இடத்துல ஒரு டவுட். உச்ச நீதிமன்றத்துல கொடுத்தது இங்க எப்படி லீக் ஆச்சு அப்படின்றது அவர் யோசிச்சுட்டு இருக்கும் போது அவருக்கு ஒரு சம்மன் அனுப்பிச்சு விட்டார். அந்த சம்மன் எதுக்காகனா, இங்க ஏற்கனவே தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, அங்கே அந்த பேராசிரியர் சம்பந்தமான ஒரு வழக்கு. அந்த வழக்குல அவர் ஆல்ரெடி வந்து வக்காலத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். இதை நாங்கள் இன்னொரு இதை வச்சு பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவங்களே சொன்னதுனால அவர் எழுதி கொடுத்துட்டாப்புல. அந்த கேஸுக்கு அவருக்குமே சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் இந்த கேஸில் நீங்கள் தான் கவுன்சில்ன்றதை என்னால் ஏற்றுக்க முடியாது. அவரும் கவுன்சிலாக இருந்தார் இல்லையா, அவரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. சம்மன் அனுப்பிச்சு விட்டு போய் அவர் அங்கே ஆஜராயிருக்கார். அவர் எதுக்கு போயிருக்காரு? இந்த பேராசிரியர் வழக்கு சம்பந்தமா ஏதாச்சும் நம்மள்ட்ட கேட்க போறாங்க, அது என்ன தகவலோ அந்த தகவலை நம்ம ஷேர் பண்ணிட்டு வந்துடுவோம். இதுதான் வந்து அவர் நினச்சிக்கிட்டு போனது. அவர் போனப்ப அவர்கிட்ட கேட்ட இந்த கேஸ் சம்பந்தமா அவர்கிட்ட கேட்ட ஒரே ஒரு கேள்வி, உங்களுக்கு இந்த கேஸுக்கு இப்போ ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
இல்ல நான் வக்காலத்து நான் சொல்றேன். அப்ப சரி அதை விடுங்க. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு பதில சொல்லுங்க. நான் சாதிய ரீதியா எங்கேயாச்சும் ஏதாச்சும் நடந்திருக்கேனா? இந்த கோர்ட்டுக்குள்ள ஏதாவது தீர்ப்பு கொடுத்துருக்கேனா? நான் ஒன் சைடா இருக்கேனா? என்னைய பார்த்தா அப்படி தெரியுதா? சந்திரமுகில வர இது மாதிரி சோதியா மாதிரி படபட பட படன்னு ஆயிருக்காப்புல ஐயா GR Swaminathan அவர்கள். அவர் ஒரு நிமிஷம் வாஞ்சிநாதனே மறண்டு போயிட்டாப்புல. உண்மையில மறண்டு போயிட்டார். ஏன்னா ஒரு வழக்கு சம்பந்தமா போறோம்னா அந்த வழக்கு சம்பந்தமாவே ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம எடுத்து வச்சிருக்கலாம். அதுலயே பல இது அவங்க கேட்கும் போது நமக்கு கிடைக்காது. அண்டாக்குள்ள கைவிட்ட கதை தான். இப்ப திடீர்னு சம்பந்தமே இல்லாம, இதை அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார், சம்பந்தமே இல்லாம இப்படி ஒரு கேள்வி வந்தோடனே இந்த வழக்கு சம்பந்தமா ஏதாச்சும் உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் அதை கேளுங்க. ஏன்னா நீங்க கேட்கிற கேள்விக்கு இந்த வழக்குக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொன்னானே அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்கன்னு இருக்காப்புல. சரிங்க ஐயா நீங்க கேட்குறீங்க, ஏன்னா எந்த இடத்துல நான் உங்களை அப்படி பேசினேன் அப்படின்றத நீங்க எனக்கு விளக்கி சொன்னீங்க அப்படின்னா அது உண்டா இல்லையான்றத நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த பேச்செல்லாம் பேசாதீங்க. என்னைய பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதா? நான் அப்படி எங்கேயாவது நடந்துக்கிட்டு இருந்திருக்கேனா? அது ஒரே வார்த்தையா இதுக்கு மேல இதை இழுத்தா தாங்காதுன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையா முடிச்சிட்டாப்புல. ஐயா நீங்க எது வந்தாலும் ரிட்டர்ன்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ரிட்டர்ன்ல போய் சொல்றேன். அவர் ஒரு வழக்கறிஞர், நம்மளை மாதிரி வந்து படிக்காதவங்க எல்லாம் கிடையாது. மற்ற அதை நிறையா படித்தவங்க, நிறையா அந்த இதில் அந்த அதிலே வாழ்ந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அந்த ப்ரொசீஜர், கோர்ட்டு ப்ரொசீஜர் என்னன்றது நல்லாவே தெரியும். ரெண்டாவது, ஒரு வழக்கறிஞராக இருக்கிறவருக்கு எதை கம்ப்ளைண்டாக கொடுக்கணும், எதை கம்ப்ளைண்டாக கொடுக்கக்கூடாது. அப்படி ஒரு வேளை நல்லா கேட்டங்க, யாரோ ஒருத்தன் ஒரு அரசியல்வாதி மேலேயோ இல்லை ஒரு அதிகாரி மேலேயோ இல்லை ஒரு நீதிபதி மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்க போறாரு அப்படின்னா, அதான் ஒரு சந்தேகத்தின் பேரில் ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறாருன்னா அந்த சந்தேகம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும், எந்த அளவுக்கு அவர் அப்போ உள்ளுக்குள்ள போட்டு தூண்டி நோண்டி அதுக்கப்புறம் தானே அவர் போயிருப்பார். ஆனால் அவருக்கு நல்லா தெரியுது, இது இது இதை வச்சுதான் அவர் கேள்வி கேட்குறாப்புல. ஆனால் இதுக்கு நாம இப்போ, ஏன்னா கோர்ட்டில் நீங்கள் தெரியாமல் ஒரு வார்த்தையை, இப்போ நான் இங்கே பேசுகிற மாதிரி ஒரு ஃப்ளோவில் நினச்சதையெல்லாம் பேசிட முடியாது. நீ என்ன பேசுறீனாலும் அது வாக்கு மூலமாக மாறி நிற்கும், அதை மாற்றல முடியாது. தெரியாம பேசிட்டு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னால் கூட அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால கோர்ட்டில் சொல்கிறப்ப நீங்கள் கொடுங்க, நான் ரிட்டர்னில் சரி ரைட்டு ஓகே விடு, இப்போதைக்கு வேண்டாம், நான் அப்புறமா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவர் நீ ஒரு கோழை அப்படின்ட்டு போகிறார். எப்பயுமே வாஞ்சினா இது முதல் முறையெல்லாம் கிடையாது அவரை கோழை அப்படின்னு சொல்றதெல்லாம், அவரை கோழைன்னு சொல்லிட்டு போறார்.
நான் உங்களுக்கு இந்த வழக்கு சம்மந்தமாக கேட்கல, உங்களோட ஒப்பீனியனை கேட்குறேன் அப்படின்னு அவர் எப்படியோ மாற்றி மாற்றிலாம் கேட்கல, இவர் பதில் சொல்லலை. அப்படி ஒப்பீனியன் கேட்குற மாதிரி இருந்தால் ஏன் கோர்ட்டுக்கு கூப்பிட்டீங்க, வீட்டுக்கு கூப்பிட்டு கேட்டிருக்க வேண்டியது தானே. ஏப்பா உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா இருக்கா? அங்கே அவர் எல்லாத்தையும் சொல்லுவார். ஆமாங்க நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்க, இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சிருக்கீங்க, அதனால உங்களுக்கு என் மேலே சந்தேகம் இருக்குங்க அப்படின்னு அவர் அங்கெல்லாம் சொல்லுவார். கோர்ட்டில் சொல்ல கோர்ட்டில் நீங்கள் நீதிபதி, உங்களுக்கு முன்னாடி எப்படி அதை அதை என்னென்னன்றதை சொல்ல முடியும். வழக்கு இருக்கும், விசாரிப்பான், அவங்க விசாரிப்பான். அங்கே கேட்குறப்ப பதில் சொல்லணும், இங்கே நீங்கள் கேட்குறப்ப எப்படி பதில் சொல்லுவாங்க? ஏன்னா கேஸே உங்கள் மேலே தானே, அந்த சந்தேகமே உங்கள் மேலே தான். உங்கள் மேலே சந்தேகத்தை போட்டு உங்கள்கிட்ட பஞ்சாயத்துக்கு வந்தால் எப்படி வரும்? அதை யோசிச்சு பாருங்க. இப்போ ஐயா வந்து ஒரு எவ்வளவு பேருக்கு ஐயா GR Swaminathan அந்த மனநிலைமையில இருக்காரு, அப்படியும் சில விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு எத்தனை பேருக்கு தோணி? எனக்கு அப்படி தோணலை. எனக்கு ஐயா மேல முழு நம்பிக்கை இருக்கு, அவர் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாருன்னு நான் நம்புறேன். ஆனா எவ்வளவு பேர் நம்புறீங்க? இதே நம்பிக்கை எவ்வளவு பேர்கிட்ட இருக்கு, அதுவும் நீங்க சொல்லணும் இல்லையா? ஏன்னா மக்கள் மனசுல இருக்கிறது தானே தெரிஞ்சுக்கணும். அது பேரு நீதிமன்றமா இருந்தாலும் ஆக்சுவலி அது வந்து ஒரு மக்கள் மன்றம், மக்களுக்காக கொடுக்குற ஒரு விஷயம். ஏன்னா வேற யாரு, ஆனா அப்படி பல இடங்கள்ல நடக்கிறது இல்லை, சில நேரங்கள்ல பல இடங்கள்ல அது நடந்திருக்குன்னு வைங்கள. இன்னமும் மக்கள் நீதிமன்றத்தையும் நீதிபதிகளையும் மதிக்கிறாங்க. அவங்க தான் வந்து கடைசி நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டையும் போய் நிற்கிறாங்க. ஆனா இப்ப கூட அந்த நம்பிக்கைக்காக சொல்றேன், இந்த ஊமஸ்தலான்னு ஒரு இடம் இருக்கு, அந்த பேரை கூட சொல்ல முடியாது, சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் என்னையும் பேக் பண்ணிடுவாங்க. அந்த அந்த இடத்த பத்தி யாரும் பேசாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வாய் பூட்டு ஒன்று போட்டிருக்கு, கேக் ஆர்டர் போட்டிருக்கு கோர்ட்டுல. நினைச்சு பாருங்க, கோர்ட்டு கடைசி நம்பிக்கை. கோயில் கோயில் வாசப்படியை கூட மிதிக்காம இருப்பான், கோர்ட்டு வாசப்படியை நம்பி மிதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பேற்பட்ட கோர்ட்டே நமக்கு இல்லை. இதெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்றத சொல்ல வர. இப்ப இங்க ஐயா ஜி ஆர் சுவாமிநாதனை பத்தி சில விஷயங்கள். GR Swaminathan ஐயா அப்படின்னு சொன்னோடனே நமக்கு டபக்குன்னு ஞாபகம் வர்றது, எனக்கு ஞாபகம் வர்றது, உங்களுக்கு என்ன வேணாலும் ஞாபகம் வரலாம், எச்ச இல தீர்ப்பு, அதுதான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அது வந்து உச்ச நீதிமன்றத்தாலே தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். என்னதான் இவங்க வந்து இது அது வந்து ஒரு நேர்த்தி கடன் பாரம்பரியம் தொன்று தொட்டு அப்படின்னாலும் அது ஒரு மூட நம்பிக்கையோட உச்சம். அதை எவரெஸ்ட் ரேஞ்சுக்கு வச்சுக்கோங்களேன். அதை உச்ச நீதிமன்றம் தடைப்படுச்சு. ஒரு மனுஷன் தின்னுட்டு மிச்சம் வச்சு போற எச்ச இலையில உருள்றது புண்ணியமாடா, இதெல்லாம் உங்களை அறிவு இருக்க எவனாச்சும் பண்ணுவானா அப்படின்லாம் வந்து கேட்காம இப்பெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தடை போட்டுருச்சு. ஆனா அந்த உச்ச நீதிமன்றம் போட்ட தடையை இங்க இருக்கிறாரு, அது அவங்க உங்களுடைய நம்பிக்கை, நம்பிக்கை முடிஞ்சு போச்சு.
நம்பிக்கை இங்க நம்பி சார் நம்பிக்கையின்படியா சார் இங்கனுக்குள்ள உட்கார்ந்து தீர்ப்பை எழுதுவாங்க. அதாவது சட்டம் என்ன சார் சொல்லுது? ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு சக மரியாதை கொடுக்கணும். எந்த ஒரு மனுஷனும் உயர்ந்தவனும் இல்லை, எந்த ஒரு மனுஷனும் தாழ்ந்தவனும் இல்லை. அது சனாதன தர்மத்துல வேணா இருக்கலாம், சட்டத்தின் தர்மத்தின்படி அப்படிலாம் கிடையாது. இப்ப ஐயா சனாதன தர்மம் சொன்னோன்னு இன்னொன்று ஞாபகம் வருது. சனாதனப்படி, அந்த சனாதன இதுப்படி ஐயா ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காரு. அது பயங்கரமா எல்லா இடத்துலையும் வைரலாக இருக்குன்னு வைங்களேன். அதான் அந்த காரை கொண்டு போய் இடிச்சது, அதுக்கப்புறம் அவனை வந்து காப்பாத்துனது, முதல்ல ஒரு ஜட்ஜு தண்டனை கொடுத்தது. அந்த ஜட்ஜு எதுக்காக தண்டனை கொடுத்தாருன்னா, அவன் குடுமையை பார்த்துருப்பாப்புல, அவருக்கு தெரிஞ்சிருக்கும் இவன் அவங்கள சேர்ந்தவன், அதனால இவனை வெளியில விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பதினெட்டு மாசம் ஒரு உசுரை கொன்னதுக்கு, இடிச்சு கொன்னதுக்கு தானா போய் சரண்டர் ஆயிருக்கான். இவனை போயிட்டு எப்படி நான் தான் கற்பழிச்சேன் அப்படின்னு சொன்னா அவன் ரொம்ப உத்தமனாயிருவானா? எனக்கு தெரியலையே, தப்பு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் இன்னொரு ஆள்கிட்ட மேல்முறையீடு போட சொல்லி அதுக்கப்புறம் அவரை வெளியில விட்டு, இதெல்லாம் என்னுடைய சாதனைகள், என்னால முடிஞ்ச ஒரு உதவிகள். இப்ப இவர் யாரை கேவலப்படுத்துறாரு? அந்த நீதிபதி ஏற்கனவே கொடுத்த நீதிபதியை கேவல தண்டனை கொடுத்த நீதிபதியை கேவலப்படுத்துறாரா, இல்ல தண்டனையை ரத்து பண்ண நீதிபதியை கேவலப்படுத்துறாரா? எனக்கு புரிய மாட்டேங்குது, சத்தியமா தெரியல. நான் இதை எதுவும் வந்து நானா எதுவும் சொல்லி, இதெல்லாம் அவராகவே சொன்னது. இது ஹைலைட்டே அதுதான். அவர் என்ன நினைச்சிட்டாரு, தன்னை விட ஒரு பெருசா அத பொலிட்டீஷியன்ஸுக்கு அந்த மனநிலைமை இருக்கலாம், ஆனா ஒரு நீதிபதிக்கு அந்த மனநிலைமை எனக்கு அது தெரியல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து தாராளமா சொல்லிக்கிட்டே போகலான்னு வைங்களேன். இப்ப இந்த இடத்துல வாஞ்சிநாதன் ஐயாவுக்கு கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மிரட்டலா வந்திருக்கு. இத ஒட்டுமொத்த வக்கீல்களுக்கும் அவங்க சொந்தத்துல அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு விஷயமா தான், நெருக்கடியாக தான் பார்க்குறேன். ஏன்னா இந்த நிலைமை போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் யாருமே எதையுமே பேச முடியாது. நீதிமன்றத்தில் நீதிபதியை எதிர்த்து பேசுறது கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்னா ஒரு வக்கீலை அவமானப்படுத்துறதும் ஒரு வக்கீலை திட்டுறதும் கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டாக தான் இருக்க முடியும் இருக்க முடியும். அதாவது தன்னைய மீறி யாரும் எதுவும் செயல்பட முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருக்கணும். அது எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஓடி வர்றாங்கல்ல பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு நியாயத்தை வாங்கி கொடுக்கறதுல இருக்கணும். தான் பெரிய ஆளு அப்படின்னு காட்டுறதுல மட்டும் இருந்துடக்கூடாது. இப்போ இன்னொன்று சொல்றேன், ஐயா நீதிபதி மேல ஒரு கிரிட்டிசிசம் வச்சதுனால இந்த ஒரு பிரச்சனை. உயர் நீதிமன்ற நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தார்ல ஐயா சந்திரசூட், அவர் சொல்லியிருக்காரு, என்னைய யாரு வேணாலும் என்ன வேணாலும் பேசுங்க, my my shoulder shoulders are broad enough to accept the criticism இருக்கார். அதே மாதிரி அவர் இன்னொன்று சொல்லியிருக்கார், நான் தனிப்பட்ட முறையில் என்னோட வாழ்க்கையை நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கேன். என்னைக்கு இந்த மாதிரி பொறுப்பில் இருக்கிறவங்க அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்களோ அப்பயே அவங்க கிரிட்டிசிசம்க்கு ரெக்கார்ட் போடுறாங்க.
They have to accept when they are ex exposing the personal life. அவங்களோட அந்த நம்பிக்கை, பிலீஃப் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை. இப்போ ஐயா உட்கார்ந்துருக்காரு, ஐயாவே சொல்லியிருக்காரு பின்னாடி மகா பெரியவா ஃபோட்டோ இருக்குன்னு, பின்னாடி அம்பேத்கர் ஃபோட்டோவோ இல்லை மகாத்மா காந்தி ஃபோட்டோவோ இல்லை சுபாஷ் சந்திரபோஸ் ஃபோட்டோவோ இல்லை நேரு ஃபோட்டோவோ ஏன் ஐயா மோடி ஃபோட்டோவோ இருந்திருந்தா பரவாயில்லையே. காஞ்சி பெரியவா அது அவரோட நம்பிக்கை. அந்த காஞ்சி பெரியவா என்னென்ன எழுதியிருக்காரு, தனிப்பட்ட முறையில் பெண்களை எப்படி பேசியிருக்காரு, இருக்கு புக்கு இருக்கு. இன்னமும் போட்டீங்கன்னா காமக்கோடியில் இருக்க வெப்சைட்ல தெய்வத்தின் குரல் நினைக்கிறேன். முடிஞ்சா வாங்கி படிங்க. அதில் உள்ள படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும். அப்பேற்பட்ட ஒரு ஆளை நீங்கள் பின்னாடி லீடா, ரோல் மாடலா உங்களோட அப்புறம் இருக்கிறப்ப அதெல்லாம் கிரிட்டிசிசம்க்கு உள்ள ஆகும் சார், ஆகும். அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, பட் அதையெல்லாம் வந்து நம்ம பேச முடியாது. ஸோ இப்போ உண்மையிலே ஐயா வாஞ்சிநாதன் அண்ணனுக்கு ஒரு நல்ல ஹைப்பை கிரியேட் பண்ணி அவரை எக்ஸ்போஸ் பண்ணுறேன்ற பேரில் இப்போ ஒட்டுமொத்தமாக அவருக்காக எல்லாரும் போய் ஆஜராகி ஐயாவை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க போல. பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி.